வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமஹ. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பதிகத்தை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே இந்த பதிவினை தங்களது கிரகங்களிலும் இல்லங்களிலும் ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது பதினேழு. செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதால் கொங்குன் கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளே செங்காமல பொற்பாதன் தந்தருளன் சேவகனை அங்கணரசை அடியோர்கட்காரமுதை நங்கள் பெருமனை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். மனம் வீசும் மனம் வீசும் அழகிய கருந்து கருங்கூந்தலை உடைய பெண்ணே, செந்நிறமான விழிகளை உடைய திருமாலிடத்தும் பிரம்மா பிரம்மானிடத்தும் தேவர்களிடத்தும் இல்லாத ஓர் பேரானந்தம் நம்மிடத்து பொருந்தும்படியாக நம்மை செம்மைப்படுத்தி நம் இல்லங்கள் தோறும் தானே உவந்து எழுந்தருளி சிவந்த தாமரை மலை மலர் போன்ற திருவடி மலர்களை தந்தருளும் வீரனை எப்போதும் சுரக்கும் அருளால் அழகு பெற்ற திருவிழிகளை உடைய அரசனை அடியார்களுக்கு அமுதம் போன்றவனை நம் தலைவனாகிய எம்பிரானை பாடி நலம் திகழ தாமரை மலர்களால் நிறைந்துள்ள பொய்கையில் குதித்து நீராடுவோமாக. சுபம் அஸ்து.